Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்பன் வருகிறது. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் வந்துருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வில் புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. பள்ளி கல்வித்துறை தீவிரமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்னென்னு பண்ணிக்கிறாங்க, அதே மாதிரி காலாண்டு லீவுக்கு எத்தனை நாள் லீவ் வரப்போகுது, எக்ஸாம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகி என்றைக்கு முடிய போகுது, அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் நம்ம இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கொஷின் பேப்பர் எப்படி அனுப்ப போகிறாங்க, கொஷின் பேப்பர் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி அடிப்படையில் இருக்கும், கொஷின் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்க, அதை பற்றி என்ன தகவல், கம் மாணவர்கள் எவ்வாறு படிக்க வேண்டும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம green rich YouTube channel இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் கல்வித்துறை சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு நியூஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு புதிய மாற்றம், பள்ளி கல்வித்துறை தீவிர நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு வந்து செப்டம்பர் பத்தாம் தேதி நட முதல் இருபத்தேழாம் தேதி வரை நடைபெற உள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. மேலும் பதினொன்று பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் பதினஞ்சு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் தேர்வு தொடங்குவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாவே பார்த்தீங்கன்னாக்கா பொதுத்தாள் வினாத்தாள் முறையை கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்கு பள்ளி கல்வித்துறை வந்து தீர்மானித்திருக்காங்க. மேலும் வினாத்தாள் லீக் ஆவதை வந்து தடுப்பதற்காக ஒவ்வொரு பள்ளியிலும் பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி கல்வித்துறையிலிருந்து சீல் வைக்கப்பட்ட கவர் மூலமாக தான் கொஷின் பேப்பர் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு செல்லப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்து பிரிண்டர் மற்றும் பேப்பர் வந்து பள்ளி கல்வித்துறை மூலம் ஆல்ரெடி வழங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலயமா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாமே பண்ணிக்கலாம். இதன் மூலமாக மு முறையாக காலாண்டு தேர்வு வந்து நடத்தும்படி பள்ளி நிர்வாகத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறிவுரை வழங்கியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் கொஷின் பேப்பர் வந்து எங்கேயும் லீக் ஆகாமல் ப்ராப்பராக எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா காலாண்டு பரீட்சை வந்து ஒரு பொது பொது எக்ஸாம் மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா நடத்த சொல்லிக்கிறாங்க. நல்லபடியாக தீவிரமாக நடத்த நீட்டாக நடத்த சொல்லிக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி இரண்டாம் தேதி வரை லீவ் விட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் வந்து காலாண்டு விடுமுறை விடுக்கலாம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ மாணவர்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு தீவிரமாக படிங்க. கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் உங்களுக்கு பொது பொதுத்துறை எல்லாத்துக்கும் பொதுவான கொஷின் பேப்பராக தான் இருக்க போகுது. அதனால் வந்து கொஷின் பேப்பரும் நல்லாயிருக்கும். ஸோ மாணவர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்லா படிங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னு இந்த தகவல் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு, டீச்சர்ஸ், உங்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த நியூஸை இமீடியட்டாக நீங்கள் ஃபார்வர்டு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.